ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஐயாயிரம் ரூபாயானது ரொக்கப்பரிசாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், யார் யாருக்கெல்லாம் கிடைக்காது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். தமிழக அரசு ரேஷன் கடைகள் வாயிலாக உணவு தானியங்கள் மற்றும் மகளிர் உரிமை தொகை போன்ற அனைத்து நலத்திட்ட உதவிகளுமே வழங்கிட்டு வராங்க. அந்த வகையில் தற்போது பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பொங்கல் பண்டிகைக்காக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகள் வாயிலாக பச்சரிசி, வெல்லம், கரும்பு ஆகியவற்றோடு இலவச வேட்டி சேலை, ரொக்க பணமும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இந்த ரொக்கப்பணமானது வழங்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு வெளியாகியிருந்த நிலையில் தற்போது ஐயாயிரம் ரூபாய் வழங்குவதற்கான பரிசீலனைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுவும் பார்த்திங்கன்னா யார் யாருக்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுகளும் நடந்துகிட்ருக்கு. அதுலேயும் பார்த்திங்கன்னா யார் யாருக்கெல்லாம் கிடைக்காது அப்படின்னு பார்த்திங்கன்னா மத்திய மாநில அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிகிறவங்க, இந்த சர்க்கரை அட்டைதாரர்கள், பொருளில்லா அட்டைதாரர்கள் இவர்களுக்கெல்லாம் தான் கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர்களை தவிர அரிசி அட்டைதாரர்கள் அனைவருக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கான டோக்கன் விநியோகமும் விரைவில் தொடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.